உங்களின் பண கஷ்டங்கள், மனக்கவலைகள், தீராத நோய்கள், கடன்கள், இப்படி அனைத்து பிரச்சனைகளும் விலக இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த எளிய வழிமுறையை பின்பற்றினால் வெறும் மூன்றே மூன்று நாட்களில் நீங்கள் வேண்டிய காரியங்கள் அப்படியே நடந்துவிடும். இன்றைய காலகட்டத்தில் பெரும்பான்மையான மக்களும் சந்தித்து வரும் பிரச்சனைகள்தான் பண கஷ்டம், கடன்கள், வீண் செலவுகள், தீராத நோய்கள், பிள்ளைகளின் படிப்பு செலவுகள் மற்றும் திருமணம் போன்றவற்றைகள். எவ்வளவுதான் உழைத்து பணம் சம்பாதித்தாலும் பலவித காரணங்களால் கைகளில் பணம் தங்காமலும் போதிய சேமிப்புமின்றி எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டும் தினமும் தூக்கமுமின்றி பல பேர் தவிப்பார்கள். எத்தனை பரிகாரங்கள் செய்தும் அதற்கு பலனளிக்காமலும் கடவுளிடம் மனமுருகி வேண்டியும் அதுவும் கை கொடுக்காமலும் இன்னும் ஏராளமானோர் இருப்பார்கள். இப்படி தங்களின் பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வெறும் ஒரு ரூபாய் செலவில் இந்த ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து உங்களின் அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்த்திட நான் சொல்லும் இந்த வழிமுறையை பின்பற்றவும். முதலில் ஒரு ரூபாய் நாணயத்தை நன்றாக கழுவி சுத்தம் செய்துவிட்டு சூரிய வெளிச்சம் படாத இடத்தில் பத்திரமாக வைக்கவும். பின்பு நீங்கள் அன்றாடம் செய்யும் வேலைகளை முடித்துவிட்டு இரவில் தூங்குவதற்கு முன்பாக அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களின் தலையணையின் அடியில் வைத்து படுக்கவும். இப்படி படுக்கும்போது உங்களின் கஷ்டங்களை நினைத்துக் கொண்டே தூங்குவதற்கு முயற்சிக்கவும். பின்பு அடுத்த நாள் காலையில் முதல் வேலையாக அந்த நாணயத்தை எடுத்து தண்ணீரால் கழுவி சுத்தம் செய்துவிட்டு அதை உங்களின் இரு உள்ளங்கையின் இடையில் வைத்துக் கொண்டு கை கூப்பி உங்களின் கடவுளிடம் கஷ்டங்களை கூறி வேண்டிக் கொள்ளவும். வேண்டிய பின்பு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை தலையணையின் அடியில் வைக்காமல் வேறு ஒரு இடத்தில் வெளிச்சம் படாமல் பத்திரமாக வைக்கவும். பின்பு உங்களின் அன்றாட வேலையை முடித்து இப்படியே தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் மறுபடியும் தூங்கும்போது தலையணையின் அடியில் அந்த நாணயத்தை வைத்து காலையில் மறுபடியும் சுத்தம் செய்துவிட்டு கைகளில் வைத்துக் கொண்டே கடவுளிடம் வேண்டவும். சரியாக நான்காவது நாள் காலையில் அந்த நாணயத்தை எடுத்து மீண்டும் சுத்தம் செய்துவிட்டு கடவுளிடம் வேண்டவும். வேண்டிவிட்டு அந்த நாணயத்தை தலைகளில் மூன்று முறை சுத்தி போடவும். பின்பு குளித்துவிட்டு உங்களின் அருகிலுள்ள கோவிலில் உள்ள காணிக்கை பெட்டிக்குள் இந்த நாணயத்தை போடவும். அப்படி போடுவதற்கு முன்பாக வெறும் அந்த நாணயத்தை மட்டுமே வீட்டிலிருந்து எடுத்து செல்லாமல் வீட்டில் உள்ள செடியில் வளர்ந்த ஏதாவது பூக்களையும் கடவுளுக்கு முன்பாக சமர்ப்பிப்பதற்கு கொண்டு வர வேண்டும். காணிக்கையை போட்ட பின்பு கடவுளுக்கு முன்பாக பூக்களையும் சமர்ப்பித்துவிட்டு கடவுளிடம் மனமுருகி வேண்டிவிட்டு அப்படியே திரும்பி பார்க்காமல் வீட்டிற்குள் வந்துவிடவும். இதை செய்யும் போது முழு நம்பிக்கையுடன் மட்டுமே செய்ய வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் ஏதாவது அலட்சியத்துடன் இந்த நான்கு நாட்களும் செய்தால் இதன் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்படி முழு நம்பிக்கையுடன் இந்த நாணயத்தை வைத்து இதை பின்பற்றும் போது உங்களை சுற்றியுள்ள அந்த எதிர்மறை சக்திகள் எல்லாமே மூன்றே மூன்று நாட்களில் செயலிழந்து உங்களின் கஷ்டங்கள், மனக்கவலைகள், சோர்வுகள் எல்லாமே படிப்படியாக விலகி அந்த நான்காவது நாளிலிருந்தே கஷ்டங்களை பற்றி நீங்கள் நினைக்காமலேயே உங்களுக்கு நிம்மதியான தூக்கமும் கிடைக்கிறது.
மேலும் அந்த காணிக்கையின் பலன் பணம் வடிவில் படிப்படியாக உங்களின் பண கஷ்டங்களையும் தீர்த்து பூக்களின் சமர்ப்பணத்தால் எப்பவுமே வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்துக் கொண்டே இருக்கும்.